ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசி வரலாறு, வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது எப்படி, வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டியவை, சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் வைகுண்ட ஏகாதசி பிறந்தது எப்படி, விரத முறை, பலன்கள், மந்திரங்கள் இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் வைகுண்ட ஏகாதசி பிறந்தது எப்படி? வைகுண்ட ஏகாதசிக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் வைகுண்ட ஏகாதசி ஏன் கொண்டாடப்படுகிறது என்ற வரலாற்றை பற்றி பார்க்கலாம். பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாக மார்கழி மாதம் திகழ்கிறது. மார்கழி மாதம் என்றாலே வைணவ கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். மார்கழி மாதத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. நடப்பாண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி வரும் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சொர்க்கவாசலை பார்த்தால் கோடி புண்ணியம் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். புராணங்களின்படி தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் அச்சுறுத்தி வந்தான். முரணால் மிகவும் வேதனைக்கு ஆளான தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களது துயரத்தை தீர்க்குமாறு முறையிட்டனர். அப்போது முரணிடம் தன்னுடைய திருவிளையாடலை மகாவிஷ்ணு நடத்தினார். வைகுண்ட ஏகாதசி வரலாறு, அதாவது போரில்தான் பின்னடைவது போல ஒரு மாய தோற்றத்தை மகாவிஷ்ணு உண்டாக்கினார். பின்னர் ஒரு குகைக்குள் சென்று தஞ்சமடைந்தார். அந்த குகைக்குள் விஷ்ணு ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது மகாவிஷ்ணு குகைக்குள் இருப்பதை கண்டறிந்த முரண் அவரை தேடி கண்டுபிடித்து அழிப்பதற்காக உள்ளே வந்தான். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த விஷ்ணு பெருமான் மீது தனது வாளை முரண் வீசினான். அப்போது மகாவிஷ்ணு உடலில் இருந்து சக்தி ஒன்று வெளிவந்தது. அந்த சக்தி பெண் வடிவம் எடுத்தது. அந்த சக்தி முரணுடன் போரிட்டு முரணை வதம் செய்தது. அசுரனையே தனக்காக வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் மகாவிஷ்ணு. மேலும் முரணை வென்ற நாளும் ஏகாதசி என்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் மகாவிஷ்ணு வரம் அருளினார். அப்போது முதல் மார்கழி மாதந்தோறும் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பெருமாள் பக்தர்கள் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வணங்குகின்றனர். தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் என தமிழ்நாட்டின் பிரபல வைணவ தலங்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக கொண்டாடப்படும்.
புகழ்பெற்ற வைணவ தலங்களில் சொர்க்கவாசல் திறப்பை காண்பதற்காக ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குவிவார்கள். இதற்காக தற்போது முதல் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக கோவில்களில் நடைபெற்று வருகிறது. உலக புகழ்பெற்ற திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானதாகும். ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் கிடைக்கும் என்றால் கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்களை தரும்? இந்த ஏகாதசியில் மட்டுமே சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு வைணவ தலங்களில் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போது வருகிறது? இந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும்? என்ன செய்தால் அதிர்ஷ்டம், செல்வ வளம் ஆகியவற்றை பெருமாள் அருள்வார் என்பதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதமாகும். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதமாகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும்போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரும் விரதமும் ஏகாதசி விரதம்தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க என என்ன பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் ஏகாதசி விரதம் இருக்கலாம். திதிகளில் பதினொன்றாவது திதியாக வரும் ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை என வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலனையும் பெருமாளின் அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி விரத முறை மார்கழி மாத வளர்பிறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் பதினொன்றாவது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இது கருதப்படுகிறது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் என்பதும் நம்பிக்கை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகச் சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதியில் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஆண்டில் மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் வர உள்ளன. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக உள்ளதால் இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இரண்டு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டியவை: வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகள் சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானமாக வழங்கி உதவி செய்வது சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி விரத பலன்கள், மந்திரங்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை பெற முடியும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் அளிக்கும். இவை அனைத்தும் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி அன்று ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே இந்த மந்திரங்களை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உண்மையான பக்தியுடன் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டே இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் காண முடியும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி கோலாகலமாக தொடங்கியது. ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா டிசம்பர் முப்பது மாலை கோலாகலமாக தொடங்கியது. வைகுண்ட ஏகாதசி தினத்திற்கு முன் வருகின்ற பத்து நாட்கள் பகல் பத்து என்று வைஷ்ணவத்தில் கூறப்படுகிறது. அதையொட்டி விஷ்ணு கோவில்கள் அனைத்திலும் திருமொழி திருநாள் என்ற பகல் பத்து உற்சவம் நடைபெறும். இந்த விழாவை முதன் முதலாக நம்மாழ்வார் தொடங்கி வைத்ததாக கூறப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி தினம் முதலாக இரவில் பத்து நாட்கள் நடைபெறுவதே திருவாய்மொழி திருநாள் என்ற ராப்பத்து உற்சவம் என்று வைஷ்ணவம் கூறுகிறது. ராப்பத்து உற்சவ நாட்களில் திருக்கைத்தல சேவை, திருமங்கை மன்னரின் வேடுபரி போன்ற முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
சொர்க்கவாசல் மது கைடபர் என்ற அசுரர்கள் இருவரும் மக்கள் அனைவரையும் துன்பப்படுத்திய போது பெருமாள் அவர்களுடன் போர் செய்தார். அதனால் இருவரும் பெருமாளிடம் சரணடைந்து வைகுண்ட ஏகாதசி நாளில் பகவானை தரிசிப்பவர்களுக்கு அனைத்து பாவமும் நீங்கி முக்தி கிடைக்க வேண்டும் என்றனர். அதையடுத்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் உருவானது. வைகுண்ட ஏகாதசி திருவிழா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், சென்னை பார்த்தசாரதி கோவில், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டநாதர் கோவில் போன்ற முக்கிய கோவில்களில் மிகச் சிறப்பாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள். வைகுண்ட ஏகாதசி நாளில் வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக மது கைடபர் அசுரர்களுக்கு பெருமாள் வரம் அளித்தார். அதன் காரணமாக சொர்க்க பதவி கிடைக்கும் சிறப்பு நாளாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. மூன்று கோடி ஏகாதசிகளில் விரதம் இருந்த பலனை தரக்கூடியது என்பதால் வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து வழிபடுவதால் வாழ்க்கை செழிப்படையும், மறுமை வாழ்வும் மகிழ்ச்சியாக அமையும். மகாலட்சுமியின் அருளால் குபேர சம்பத்து கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம், தங்கம் திருடுதல், மதுபானம் அருந்துதல், அகம்பாவம் கொண்டிருப்பதால் உண்டாகும் பாவம் போன்றவைகள் அழிந்து இறுதியில் மோட்சம் கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் விலாக் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.